வேளாங்கண்ணி ரயில் வந்து இனிமேல் தொண்ணூறு நாட்களுக்கு பெங்களூர் செல்லாது. அதே போல திருவனந்தபுரம் செல்லும் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருநெல்வேலி வந்தே பாரத் ரயிலின் பெட்டிகள் அதிகரிப்பு தேதியான தள்ளி போயிருக்கு. திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி கிரிவல சிறப்பு ரயில். இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number one seven one three five Vasco da Gama Velankanni ரயிலானது வரும் ஜனவரி இருபது முதல் ஏப்ரல் பதினான்கு வரை சேலத்திலிருந்து ஈரோடு, கோயம்புத்தூர், பாலக்காடு, மங்களூரு, கார்வார், மாட்கான் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது ஜனவரி இருபது முதல் ஏப்ரல் பதினான்கு வரை சேலத்திலிருந்து சான்வர் டேம் வரை உள்ள அனைத்து ரயில் நிலையங்களும் செல்லாது. ஏன்னா வந்து குலிம் மற்றும் கேஸ்டில் ராக் இடையே நடைபெறும் பொறியியல் பணி காரணமாக இந்த மாற்றமானது செய்யப்பட்டுள்ளது. Train number one seven three one six Velankanni Vasco da Gama ரயிலானது வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் ஏப்ரல் பதினான்கு வரை ஈரோடு, ஷொர்ணூர், மங்களூரு, மாட்கான் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. திருவனந்தபுரம் கோட்டத்தில் நடைபெறும் பொறியியல் பணி காரணமாக தமிழகத்திலிருந்து கேரளா நோக்கி செல்லும் பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. ஒரு சில ரயில் வந்து முழுவதுமாக ரத்து செஞ்சிருக்காங்க. Train number one six one two seven Chennai Egmore ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் காலை பத்து இருபது மணிக்கு புறப்படும் சென்னை எழும்பூர் குருவாயூர் ரயிலானது சாலக்குடி குருவாயூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது சாலக்குடி வரை மட்டுமே இயக்கப்படும். Train number double two six three nine Chennai Central Palakkad ரயிலானது வருகின்ற ஜனவரி பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பாலக்காடு ஆலப்புழா இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது பாலக்காடு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six three four two Thiruvananthapuram Guruvayur ரயிலானது வருகின்ற ஜனவரி பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் எர்ணாகுளம் குருவாயூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது எர்ணாகுளம் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six one eight seven Karaikal Ernakulam ரயிலானது வருகின்ற ஜனவரி பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பாலக்காடு எர்ணாகுளம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது பாலக்காடு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six three two seven Madurai Guruvayur ரயிலானது வருகின்ற ஜனவரி பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் ஆலுவா குருவாயூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஆலுவா வரை மட்டுமே இயக்கப்படும். Train number double two six four zero Alappuzha M G R Chennai Central ரயிலானது வருகின்ற ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் ஆலப்புழா பாலக்காடு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது பாலக்காடு ரயில் நிலையத்திலிருந்து ஏழு ஐம்பதற்கு புறப்படும். Train number one six three zero five Ernakulam Kannur ரயிலானது வருகின்ற ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் எர்ணாகுளம் திருச்சூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருச்சூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஏழு பதினாறுக்கு புறப்படும். Train number one six three four one Guruvayur Thiruvananthapuram intercity ரயிலானது வருகின்ற ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் குருவாயூர் எர்ணாகுளம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது எர்ணாகுளத்திலிருந்து காலை ஐந்து இருபதற்கு புறப்படும். Train number one six one double eight Ernakulam Karaikal ரயிலானது வருகின்ற ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் எர்ணாகுளம் பாலக்காடு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது பாலக்காடு ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை ஒன்று நாற்பதற்கு புறப்படும். இந்த ஒன்று நாற்பது அப்படிங்கிறது இருபதாம் தேதி கணக்கில் வரும் ரயில்வே நேரப்படி. Train number one six three two eight Guruvayur Madurai ரயிலானது வருகின்ற ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் குருவாயூர் ஆலுவா இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஆலுவா ரயில் நிலையத்திலிருந்து காலை ஏழு இருபத்தி நான்கிற்கு புறப்படும். Train number two zero triple six two zero double six five Tirunelveli Chennai Egmore Chennai Egmore Tirunelveli Vande Bharat ரயிலில் வந்து கூடுதலாக எட்டு பெட்டிகள் வருது. மொத்தத்தில் பதினாறு பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயிலாக இயங்க போகுது. ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். ஜனவரி பத்தாம் தேதி முதல் இந்த நடைமுறை வரும்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது ஒரு சில காரணங்களுக்காக இந்த நடைமுறையானது வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. எனவே பொங்கல் முடிந்து மறுநாள் வந்து திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலானது பதினாறு பெட்டிகளை கொண்டு இயங்க உள்ளது. பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி திருவண்ணாமலை விழுப்புரம் விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one three zero Villupuram Tiruvannamalai சிறப்பு ரயிலானது விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி காலை ஒன்பது இருபத்தி ஐந்துக்கு புறப்பட்டு அன்று காலை பதினொன்று பத்திற்கு திருவண்ணாமலையை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one two nine Tiruvannamalai Villupuram சிறப்பு ரயிலானது திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து ஜனவரி பதிமூன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு நாற்பதற்கு புறப்பட்டு அன்று மதியம் இரண்டு பதினைந்திற்கு விழுப்புரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது எட்டு பெட்டிகளை கொண்ட அன்ரிசர்வ்டு மெமு ரயிலாக தான் இயக்கப்பட இருக்கு. இந்த ரயிலானது வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, ஐயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சநல்லூர், ஆண்டம்பள்ளம், தண்டாரை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.